எடையை குறைக்க வேண்டுமா? அப்போ இந்த பழக்கங்களை பின்பற்றுங்கள். எடையை குறைக்க முயற்சிக்கிறேன் என்ற பெயரில் மிகவும் குறைவாக சாப்பிடாமல் பசிக்கு ஏற்ப சாப்பிட வேண்டும். எளிமையாக சொல்வதென்றால் கவனத்துடன் சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது முழு கவனமும் உணவில்தான் இருக்க வேண்டும். உணவின் சுவை, வாசனையில் கவனம் செலுத்துவதுடன், உடலின் பசி மற்றும் நிறைவான உணர்வு குறித்த சமிக்ஞைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல மெதுவாக சாப்பிடுவது அதிக உணவு சாப்பிடுவதை தடுக்கும். செரிமானத்தையும் எளிதாக்கும். ஒவ்வொரு உணவிலும் புரதம் இருக்க முன்னுரிமை. புரதம் வயிற்றில் நீண்ட நேரம் தங்கி தசை இழப்பை தடுக்கிறது. இதனால் எடை குறைவது என்பது எளிதாகிறது. எனவே புரதம் நிறைந்த உணவிற்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுங்கள். நாள் முழுவதும் போதுமான நீர்ச்சத்துடன் இருங்கள். உடலில் போதுமான அளவு நீர்ச்சத்து இருப்பது என்பது வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துவதோடு நீர்ச்சத்து இழப்பை தடுக்கும். மேலும் உணவின் அளவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். கவனமற்ற துரித உணவு பழக்கத்தை தவிர்க்கவும் உதவும். ஆக மொத்தத்தில் எடை குறைப்பு என்பது ஒரு நீண்ட பயணம். சில நாட்கள் அல்லது வாரங்கள் மட்டுமே பின்பற்றுவேன் என்பது கூடாது. மேம்பட்ட ஆரோக்கியத்தை நோக்கிய இந்த பயணத்தில் நீடித்திருப்பதே அனைத்துக்கும் முதன்மை. எந்தவொரு எடை குறைவு பயணத்தின் உண்மையான வெற்றியும் பொறுமை மற்றும் சமநிலை மூலமே கிடைக்கும். சின்ன சின்ன வாழ்க்கைமுறை மாற்றங்களை கூட நீண்ட காலத்துக்கு செய்து வந்தால் நிலையான எடை இழப்பும் ஆரோக்கியமான நல்வாழ்வும் சாத்தியப்படும்.